மக்களவைத் தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்புகள். யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு காங்கிரஸ் இந்த காங்கிரஸ் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழு தொகுதிகளில் தொடர்ந்து முன்னிலை வகிக்கிறது. அதனைத் தொடர்ந்து என்டிஏ பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதிகளிலும், ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதிகளிலும் தொடர்ந்து முன்னிலை வகிக்கிறது. இப்போ சற்று அதாவது கட்சி வாரியாக பார்க்கும் பொழுது டிஎம்கே இருபத்தோரு தொகுதிகளிலும், காங்கிரஸ் எட்டு தொகுதிகளிலும், சிபிஐஎம் இரண்டு தொகுதிகளிலும், சிபிஐ இரண்டு தொகுதிகளிலும், விசிகே ஒரு தொகுதிகளிலும், டிஎம்கே மற்றும் பிஎம்கே, எம்டிஎம்கே ஆகிய அனைத்து தொகுதிகளிலும் ஒரு தொகுதியில் பார்த்தீங்கன்னா முன்னிலை வைத்துக் கொண்டு இருக்கிறது. யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பை மாற்றி அமைக்கும் வகையில் பிஜேபி இருநூத்தி நாற்பது இடங்களும் அதனை அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் தொண்ணூற்றி ஆறு இடங்களிலும் பார்த்தீங்கன்னா முன்னிலை வகிக்கிறது. இதனைத் தொடர் இதனைத் தொடர்ந்து பாஜக தொடர்ந்து இருநூத்தி அஞ்சு தொகுதி இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. காங்கிரஸ் இருநூத்தி இருபத்தெட்டு தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. அதர்ஸ் மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபது தொகுதிகள். மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா பாஜக முன்னிலை வகிக்கிறது.